Hi friends, welcome to Rakshitha Collection. So இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. சரி, உடனே வீடியோ போட்டலாம் அப்படின்னா ஃபுல் லென்த் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு காம்போ பார்க்கலாம், ஓகேவா? இந்த காம்போ இப்போ தான் போட்டேன். போட்ட உடனே ஸோ உங்களுக்கு ஃபுல் லென்த் வீடியோலையும் காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த காம்போவில் ஒரு ஃபார்மிங் பிரேஸ்லெட், ஒரு டாலர் செயின். இந்த டாலர் செயின் வந்து 30 இன்ச்சஸ் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஜிமிக்கி, ஒரு ஃபார்மிங் ரிங்கு கொடுத்துருக்கேன், ஒரு ஷார்ட் செயின் கொடுத்துருக்கேன். மொத்தம் ஒரு 5 பீஸ் காம்போவாக வரும். ஃபார்மிங் ரிங்கு அண்ட் then இந்த ஜிமிக்கி ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ் வரலாம், ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 1699 ரூபாய். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் கேட்டாலும் சரி, இல்லை இதெல்லாமே நான் ஆப்பில் அப்டேட் பண்ணிவிட்டேன். ஆப்பில் போயிட்டு காம்போ செட்டுக்கு கீழே இருக்க கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் காம்போ செட்டு போய் கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக அதில் என்னென்ன காம்போ செட்டு போட்டிருக்கணும் அது எல்லாமே வந்துடும். ஸோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது ஒரு கஸ்டமர் ஆக்சுவலி எனக்கு கஸ்டமைசேஷன் பண்ணித்தர சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வேறு வேறு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பட் அதுலேருந்து நான் இதை தான் கஸ்டமைசேஷன் பண்ணேன். இப்படி தான் எங்ககிட்ட இருக்குங்கிறத சொல்லி நான் வந்து கஸ்டமைசேஷன் பண்ணது. ஸோ உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி அனுப்புங்க. ஏதாவது ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நான் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நான் அதை உங்களுக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி தருவேன், ஓகேவா? ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டு தான். தனித்தனியாக வாங்கும்போது ரொம்ப உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். சேர்த்து வாங்கும்போது காம்போ ரேட்டில் நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த செயினை இதை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஆல்ரெடி நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்போ வந்தாலும் ஸ்டாக் வித்தின் 2 டேஸில் காலி ஆகிடும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் அகைன் ஸ்டாக் வந்திருக்கு. அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்கில் முகப்பு வரும், செயின் மைக்ரோவில் வரும். 24 இன்ச்சஸ் கொடுத்துருப்பேன், ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 499 rupees plus shipping cost. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. அண்ட் then எல்லா வீடியோலையும் நான் சொல்கிற மாதிரி தான், நம்மக்கிட்ட சிஓடி கிடையாது, ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மளோட ஆப்லையுமே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணுற மாதிரி தான் ப்ரொசீஜர் இருக்கும். அதே மாதிரி ட்ரஸ்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் இன்னைக்கு கூட மார்னிங் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம இப்படி தான் பண்ணுறோங்கிறத சொல்லிட்டு ஒரு சில பேர் பார்க்காம ரேண்டமாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு புக் பண்ணிவிட்டு எங்களுக்கு அனுப்புங்க, எங்களுக்கு ரிப்ளை பண்ணலை, நாங்கள் பேமெண்ட் பண்ண உடனே எங்களுக்கு ரிப்ளை பண்ணலை இப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. நிஜமாவே வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஒரு மெசேஜ் ரெண்டு மெசேஜ் இருந்தால் உடனே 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 ரிப்ளை பண்ணிடலாம். பட் ஆனால் அதிகப்படியான மெசேஜ் இருக்குது. ஒன் பை ஒன் பார்த்து ரிப்ளை பண்ணி தான் அவங்க வந்து வெளியில் வரணும் அடுத்த சேட்டுக்கு. ஸோ அதனால டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும் வாட்ஸ்அப்பில். கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜ் பார்த்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்தால் மட்டும் புக் பண்ணுங்கள், ஓகேவா? நாங்கள் வந்து எல்லாருக்குமே சென்ட் பண்ணுவோம். இன்கேஸ் வந்து 1 மந்த் 2 மந்த் உங்களுக்கு வரல அப்படின்னா மேபி உங்களோட ஆர்டரே நோட்டீஸ் ஆகாமல் இருந்திருக்கும். திரும்ப நீங்கள் வந்து எங்களுக்கு அதை சென்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதை செக் பண்ண முடியும், ஓகேவா? கண்டிப்பாக வந்து இந்த 1 மந்த் வரல 2 மந்த் வரல அப்படின்னு யாராவது சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். உங்களோட ஆர்டரே நோட்டீஸ் ஆகலைன்னு அர்த்தம். இது ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஆர்டர் பண்ணிட்டோன்னு விட்டுடுறாங்க. பட் அது எங்களுக்கு நோட்டீஸே ஆகாமல் இருக்கலாம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு நம்ம வார்த்தைகளை விட்டுட்டோம்னா அந்த வார்த்தைகளை நம்ம எடுக்க முடியாது.
நிறைய பேட் கமெண்ட் வரும். நான் அதெல்லாம் டிலீட் பண்ணி விட்றேன். அதை நான் கேரே பண்ணிக்க மாட்டேன். நம்ம மேலே பொறாமப்படுறவங்க பேசுகிறாங்கன்னு விட்டுட்டு போயிடுவேன். பட் ஒரு சில கஸ்டமர்ஸ் வந்து நல்லா பேசுவாங்க, சிஸ்டர் சிஸ்டர்னு பேசுவாங்க. அவங்களே நம்மளை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசும்போது எனக்கு அது ஒரு விதத்தில் மனசு கஷ்டத்தை ஏற்படுத்துது, ஓகேவா? ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் டிலே ரெஸ்பான்ஸ் இருக்கும். உங்களுக்கு வெயிட் பண்ணி புக் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் புக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இது போய் நீங்கள் ஆப்பில் புக் பண்ணிக்கலாம். ஆப்பில் இதுதான் இருக்கும். ஆப்பில் என்னென்னா நீங்கள் யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எது எது இருக்கோ அந்த ப்ராடக்ட் மட்டும் தான் நான் அப்டேட் பண்ணி வச்சுருக்கேன். டேரெக்டாக நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்றைக்கி மார்னிங் ஒரு 599 ருபீஸ் காம்போ போட்டிருந்தேன். அதில் வந்து இந்த கொலுசு ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கொலுசு, இந்த பாக்ஸ் செயின் மாடல். ஸோ இந்த கொலுசு ப்ளஸ் ஒரு இயரிங், நியூ மாடல் இயரிங், ஓகேவா? இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. இதில் ஸ்டட்டு கூட நீங்கள் வேறு ஏதாவது இப்போ காம்போவில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஸ்டட்டு பேட்டர்னாக தான் இருக்கும். கீழே ட்ராப்ஸ் பாருங்கள், சிங்கிளாக ஒரு ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு 599 ருபீஸ் காம்போ ஆஃபரில் கொடுத்துருந்தேன். இது ரெண்டும் சேர்த்து தனியாக வாங்கினா இது 450, இது 250 அந்த மாதிரி வரும். பட் சேர்த்து வாங்கும்போது உங்களுக்கு காம்போ ஆஃபர்லாம் கொடுத்துருந்தேன். கொலுசு வந்து 10 இன்ச்சஸ், 10 இன்ச்சஸ் ரெகுலர் சைஸ் தான். ஸோ வேணுன்றவங்க பார்த்துட்டு உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆப்பில் புக் பண்ணும்போது மார்ச் 8 நாளைக்கு உமன்ஸ் டே வரைக்கும் உங்களுக்கு நான் 5% ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஆப்பில் புக் பண்ணால் மட்டும் தான், வாட்ஸ்அப்பில் ரெகுலர் ரேட்டு தான், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்மிங் இயரிங். இந்த மாதிரி குட்டி குட்டி ஃபார்மிங் இயரிங்ஸ் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஒரு 5 மாடல் வந்திருக்கு. நான் 5 மாடலுமே முடிஞ்சால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். 199 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இந்த ஃபார்மிங் இயரிங்கோட ரேட்டு. பேக் சைடில் உங்களுக்கு திருகாணி பேட்டர்னில் வரும். 199 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸ் வரும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாங் ஹாரம். இதில் நெக்லஸும் இருக்குது. இந்த மாதிரி லாங் ஹாரம், லாங் ஹாரம்னா மிடில் ஹாரம் வரைக்கும் வரும். 990 rupees plus shipping. So இதோட ரேட்டு பார்த்துக்கோங்க. லென்த்து நான் காட்டுறேன். இதில் நெக்லஸும் இருக்குது 499 ருபீஸ்க்கு. அதில் வந்து இது ஒரு மிட் ஹாரம் மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ ஃபுல் ஒயிட் காம்பினேஷனில் வரும். பேக் சைடில் த்ரெட்டு தான் வரும். செயின் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 50 ருபீஸ் பேமெண்ட் பண்ணி பேக் செயின் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் லென்த்து இப்படி தான் இருக்கும். அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அந்த டைமண்ட் இதை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. இதோட ரேட்டு 990 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படி வைக்கிறேன். So 990 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டேன், செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? சேம் இப்போ பார்த்தோம்ல, அதுலேயே வந்து ஷார்ட் இது. இது வந்து 499 ருபீஸ் நெக்லஸ் இது, ஓகேவா? ஷார்ட்னா நெக்லஸ்ஸு 499 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். என்னடா ரொம்ப நாளாக காக்கா வரலேன்னு பார்த்தேன், வந்துடுச்சு. ஸோ அதை போயிட்டு விரட்டிட்டு வரலாம். எப்போவுமே வீடியோ எடுக்கும்போது வந்துடும். இது வந்து 499 rupees plus shipping. Back சைடில் அஸ் யூஷுவல் த்ரெட்டு நாங்களே கொடுத்துருவோம். உங்களுக்கு செயின் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணி புக் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆப்பில் புக் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா பேக் செயின் சர்ச் பண்ணுங்கள். பேக் செயின் தனியாக இருக்குது, அதை நீங்கள் ஆட் பண்ணி செக் அவுட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். அச்சஸ்லாம் இது டைமண்ட் ரிப்ளிகா மாதிரியே இருக்கும். ஸோ டைமண்ட் ஸ்டோன் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சோக்கர்.
நக்ஷி செட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரிஜினலான கோல்டில் ஆன்டிக் செட் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். 950 rupees plus shipping cost. இது ஒரு எம்ஆர்பி ரேட்டே பார்த்தீங்கன்னா 1020 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்கு. பட் நம்ம 950 ருபீஸுக்கு தான் அதை கொடுக்குறோம். 950 rupees plus shipping cost. So ஒரிஜினலான அப்படியே ஆன்டிக் ஃபினிஷ் கோல்டு மாதிரியே இருக்குது. 950 plus shipping. Back சைட்லேயுமே உங்களுக்கு பேக் செயின் இந்த மாதிரி சோக்கரில் வர அந்த செயின் எல்லாமே கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 950 rupees plus shipping. Shorts வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபோட்டோஸும் ஆல்ரெடி நான் போஸ்ட்டில் போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து 599 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச முகப்பு செயின் ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. ஸோ இது வந்து 599 rupees plus shipping. So இப்படி வரும். இது தாலி கொடுக்குற பேட்டர்னில் உங்களுக்கு வரும். ஸோ பீகாக் முகப்பு செயின் ஒன்று, இது வந்து அன்னப்பறவை. ஸோ தாலி கோர்க்கிற வளையம் இருக்கும். சரடு செயின் போட்டிருக்கேன், ஓகேவா? 599 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த் வந்து 24 இன்ச், ஓகேவா? ஸோ ஒரு பீஸோட ரேட்டு 599 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 ரூபாய் plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி குட்டி ட்ராப் வச்ச ஃபார்மிங் இயரிங் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த ட்ராப்ஸுமே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. ஓகே, சும்மா வந்து மெல்லிஸாக இல்லை, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. ஸ்டட்டுமே நல்ல ஒரு குட் குவாலிட்டி. 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும், ஓகேவா? 250 rupees plus shipping. ரெண்டுமே ஃபார்மிங் 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு நீங்கள் போகணுன்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ டெய்லி யூஸ்க்கு போடுற சைஸில் தான் இருக்கும். 250 ரூபாய் plus shipping cost. So next வந்து குட்டி ஸ்டட்டு 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரக்ஷிதா மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒரு பாப்பா இருந்தாங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இந்த தோடு தொலைக்கிறது தான். இந்த மாதிரி போட்டு விடுற தோடையே வந்து ரக்ஷிதா தொலைச்சிட்டு வந்துடுறா. ஏன்னா அவங்க மிஸ்ஸு சொல்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் அவள் கலட்டிகிட்டே இருக்கா தோடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானே எத்தனை தோடு தான் மாற்றுறதுன்னு எனக்கே தெரியல. ஆனால் நான் இது மாதிரி போட்டு விட்டுடுறது. ஏன்னா வெறும் காதோடு நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று போட்டு விடுவோம்னு கோல்டை தவிர்த்து மற்ற இந்த மாதிரி ஏதாவது ஒரு இயரிங் தான் ஸ்கூலுக்கு போட்டு அனுப்புகிறேன். அந்த மாதிரி பசங்க இருந்தாங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. இது இன்றைக்கி தான் ஸ்டாக் வந்துச்சு, இனிமேல்ட்டு தான் அவளுக்கு நான் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது நீங்கள் ஆப்பில் புக் பண்ணணும்னா கிட்ஸுன்னு சர்ச் பண்ணுங்கள். கிட்ஸுன்னு போட்டாவே கிட்ஸுக்கான கம்மல் எல்லாமே வந்துடும். கோட் வேர்டே பார்த்தீங்கன்னா கிட்ஸு தான். நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா கிட்ஸுக்கு என்னென்ன கம்மல் இருக்கோ அதெல்லாமே வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து 120 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த அடுக்கு ஜிமிக்கி 599 ருபீஸ் அடுக்கு ஜிமிக்கி ஸ்டாக் வந்திருக்கு. அகைன் நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இது. ஸோ நல்ல ஓரளவு ஹெவியாக இருக்கும், அதுக்கேற்ற அந்த குவாலிட்டி அது எல்லாமே சூப்பராக இருக்கும். 599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஹெவியான ஜிமிக்கி.
599 rupees plus shipping. So 4 அடுக்கு இருக்க மாதிரி இருக்கும். 599 rupees plus shipping. So next வந்து 499 ருபீஸ்க்கு ஒரு முகப்பு செயின் நியூ மாடல் ஸ்டாக் வந்துருக்கு. ரெகுலராக அந்த 1600 காம்போவில் பார்ப்பீங்களா, அதில் வந்து இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வேறு மாடலாக வந்திருக்கு. 499 rupees plus shipping cost இந்த முகப்பு செயினோட ரேட்டு. இது எல்லாமே இதுக்கப்புறம் தான் நான் அப்டேட் பண்ணுவேன் ஆப்பில். நீங்கள் போய்ட்டு ஆப்பில் முகப்பு செயின் கேட்டகரிக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இது இருக்கும். ஓகேவா? So 499 rupees plus shipping, 24 inches micro plate, daily யூஸ்க்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது ஃபஸ்ட்டு காம்போவில் பார்த்தோம்ல, அந்த காம்போவில் பார்த்த இயரிங் இது. இது 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். தனியாக வாங்கினீங்கன்னா 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே ஃபார்மிங்னா ரெண்டுமே ஃபார்மிங், டெய்லி யூஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். 250 rupees plus shipping. தனியாக ரீல்ஸாகவும் போடுவேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? 250 rupees plus shipping cost. So next வந்து ஒரு சூப்பரான ஸ்டோன் நெக்லஸ் செட்டு 3 கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. 799 rupees plus shipping cost with இயரிங்கோட வரும். லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி இருக்கும். ஸ்டட்டுலையுமே லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி ஸ்டோன் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டோன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மைக்ரோவில் ஒரு சூப்பரான நெக்லஸ் செட் இது. Full white, multi colour, ruby ஒயிட்னு 3 colour combination இருக்குது. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 3 கலருமே நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? 799 rupees plus shipping cost. So next அதில் இன்னொரு colour multi colour combination. So மொத்தம் 3 கலர் இருக்குது. ஸ்டட்டுலேயும் அதே கலரில் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருப்பாங்க. 799 rupees plus shipping. நல்லாயிருக்கும். நீங்கள் சிம்பிளாக போட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். 799 rupees plus shipping. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பேக் சைடில் பேக் செயின் இருக்கனால கொஞ்சம் லென்த்தாக போடணும்னு நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா லென்த்தாக கூட போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அதிலே வந்து ரூபி ஒயிட் காம்பினேஷன். ஸோ மொத்தம் 3 கலர் இருக்குது. White, multi colour, ruby white. So என்ன கலர் வேணுமோ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இயரிங்குமே தண்டு நல்லா சென்டரில் இருக்கும். ஸோ கரெக்டாக இருக்கும் நம்ம காதுக்கு போடும்போது. 799 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்லஸ் சூப்பராக இருக்குது. 799 plus shipping cost. So next வந்து எக்ஸாக்ட் டைமண்ட் லுக்கில் இருக்க முகப்பு செயின் இது. இதில் ஃபுல் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோல்டு முகப்பு செயினில் டைமண்ட் முகப்பு போட்டால் எப்படி இருக்கும் அதே மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ இதில் வந்து சரடு பேட்டர்னில் கொண்டு வந்திருந்தேன். சரடில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் மட்டும் காட்டியிருந்தேன். அதில் மல்டி கலரும் ஸ்டாக் இருக்குது. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். ஸோ இது வந்து இப்போ இந்த நைஸ் செயின் போட்டிருக்கேன். இந்த செயின்னாவே ஒரு தனி பிரியம் தான் எல்லாருக்குமே. ஸோ எல்லாருமே எப்போவுமே இந்த செயினில் என்ன போட்டாலுமே ஒரு ஆர்வத்தோட கேட்டு வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகேவா? டைமண்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. ஸோ 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்ட் டைமண்ட் முகப்பு மாதிரி இருக்குது இந்த ஒயிட்டு. அதோட ஃபினிஷிங், அந்த ஒர்க் எல்லாமே பாருங்கள். நடுவில் நடுவில் அந்த தண்டு மாதிரி இருக்குது பாருங்கள். அது கூட வந்து அவ்வளோ சூப்பராக மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ட்ரை பண்ணி பாருங்கள். தாலி கோர்க்கிற வளையம் இருக்குது. வேணும்னா நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம். ஓகேவா?
ஸோ இதில் வந்து ஃபுல் ஒயிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காட்டிட்டேன், மல்டி கலர் காட்டவே இல்லை. ஸோ மல்டி கலர் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். ஓகே, வேணா நான் வீடியோவே போடல, தனி வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். 650 ரூபா plus shipping, multi colour combination same. இதில் ஒயிட்டும் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? ஸோ வேணுன்றவங்க பாருங்கள். சரடு செயின் மாறுது பாருங்கள், சரடு செயின் போட்டிருக்கேன். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. செயினோட லென்த் வந்து 24 இன்ச். ஓகேவா? ஸோ ஃபைனலாக வந்து 199 forming stud ஒரு 4-5 டிசைன் வந்திருக்கு, அது பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டு டிசைன் ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். இது வந்து ஒரு டிசைன், இது ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான daily use earring, 199 rupees plus shipping. So வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸ் தோறும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 199 rupees plus shipping. Back சைடில் உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். டிசைன் பார்த்துக்கோங்க, எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். மைன்யூட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டிசைன், இது எல்லாமே பார்க்குறதுக்கு அச்சஸில் உங்களுக்கு ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபார்மிங் இயரிங். ஓகேவா? டெய்லி யூஸ்க்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 199 rupees plus shipping. So இது வந்து மூணாவது டிசைன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லோட்டஸ் டிசைன் காட்டினேன் ஸ்டார்டிங்லேயே. இது வந்து தேர்ட் டிசைன். ஸோ டோட்டலாக 4, 5, 6, 7 டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து டேரெக்டாக நீங்கள் போயிட்டு ஆப்பில் ஃபார்மிங் ஸ்டட் கேட்டகரிக்கு கீழே இயரிங் கேட்டகரி கீழே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் இயரிங் இருக்கும். அதில் போய்ட்டும் நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி இயரிங். ஓகேவா? பார்க்குறதுக்கும் ஒரிஜினல் கோல்டு மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வீடியோ இதில் நான் காட்டிட்டேன். வீடியோவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் காட்டிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங். அண்ட் then வந்து ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா கமெண்ட் எப்போவுமே நான் ரீட் பண்ணுவேன். ரீட் பண்ணி மோஸ்ட்லி ரிப்ளையும் பண்ணிகிட்ருப்பேன். ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை நம்ம வந்து திருத்திக்க ட்ரை பண்ணலாம். ஓகேவா? அது வந்து நீங்கள் சொல்கிறது வேல்யூபிள் ஒரு இதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எப்போவுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது நம்மளுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.